வாழ்க்கையை பயமில்லாமல் எதிர்கொள். வாழ்க்கை என்பது ஒரு பயணம். அந்த பயணத்தில் ஒவ்வொரு முறையும் நம்மை சோதிக்க பல பரிசோதனைகள் வரும். அந்த சோதனைகளுக்கு முன்னால் நாம் பயந்து நின்று விட்டோம்னா நாம் வாழவே முடியாது. ஒரே ஒரு பயம் நம்மை முன்னே செல்ல விடாமலே நிறுத்திவிடும். நமக்கால் முடியுமா? நாம் தோல்வியடைய மாட்டோமா? மக்கள் என்ன சொல்வாங்க? இப்படித்தான் நம்முடைய மனசு நம்மை கேட்கும். ஆனால் ஒரு உண்மை இருக்கிறது. நம்மளை வெல்லக்கூடியது யாரும் இல்ல. நாம தான் நம்மள வெல்லணும். நீ ஒரு சாதாரண மனிதன் இல்லை. உனக்குள் ஒரு தீ இருக்குது. அந்த தீயை ஒழிக்க வைக்காதே. அது வெளியில் வந்தால் நீ உனக்கே ஆச்சரியமாயிருப்பாய். வாழ்க்கை நமக்கு எதையும் இலவசமாக கொடுக்காது. ஆனால் நம்மிடம் முயற்சி இருக்கணும். முயற்சிக்கு முன்னே ஒரு தைரியம் இருக்கணும். அந்த தைரியம்தான் பயத்தை கடக்க உதவும். சில சமயங்களில் தோல்வி வரும். சில சமயங்களில் ஒருவரும் நம்மளை நம்ப மாட்டாங்க. ஆனால் நாம் தான் நம்மை நம்பிக்கோணும். நாம் சொல்றது ஒவ்வொரு நாள், இன்னைக்கு நான் முயற்சி செய்கிறேன். இன்றைக்கு நான் பயப்படாமல் ஒரு கட்டத்தை கடந்து விடப் போகிறேன். அந்த உணர்வுடன் நீ பயணிக்க ஆரம்பிச்சா வெற்றி தள்ளி இல்ல, அது நம்ம கையில் வரும். நினைவில் வைத்துக்கொள், பயம் என்பது உண்மையல்ல. அது நம்ம மனசுல உருவான ஒரு எண்ணம். அதை சமாளிக்க நாம் தயாராக இருந்தால் வாழ்க்கை நமக்கு தோற்காது. இதயம் முழுவதும் நம்பிக்கையோடு கூறுகிறேன், நீ பயப்படாதே. வாழ்க்கையை துணிச்சலுடன் எதிர்கொள். உன்னாலே முடியும்.